அதெல்லாம் மனசை திருப்பி தெளிவு. வேற என்ன செய்யணும்? ஆமாம், பிசு பிடிச்ச எண்ணமும் இருக்கு, மனக்குழப்பமும் இருக்கு. பையன் கூட்டு வருவியா? இன்னைக்கு நான் கூட்டு வர வைக்க ஏன் கவலைப்படுது? கண்ண மூடி. சுவாமியே, அந்த பிள்ளைக்கு கல்யாணம் நடத்தியாச்சுன்னா வாழ்க்கை சரியாயிடும். மனதை செம்மையாக்கி நடத்தி தர வெற்றி உண்டு, ஆனந்தமாக இருப்பாய். சென்று வா மகனே, வென்று வா.
குவாலிட்டி
சாப்பிடாம மட்டும் போயிடாத. தம்பி, ஆம்பளை பையன் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்த,
கம்பெனி வயரா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது.
ஆரோக்கியத்தை பத்தி கேட்க வந்தது யாரு?
கேமரா வாங்கும்போது
அவனுக்கு
விட்டு விட்டு தான் அடிமா.
ஆமாம், யாரையும் அப்படியே நிற்கும்.
எல்லாரும் அமைதியா இருந்துட்டாங்க. அவனை மட்டும் ஏன் கை கொடுத்தாத்தா கையை. பேர் என்னடா? உன் பேர் என்ன? நீங்க தூரமா. உன் பேர் என்னப்பா?
கிரவுண்டா கிரவுண்டு
பிரெயின் சம்பந்தமான நரம்பியல் பாதிக்கப்பட்டது. இவன் வந்து மருத்துவத்தாலும் தெய்வ சக்தியாலும் குணமாக்கி சரியா? கார்னர் போடா. நீங்களாச்சும் பாருங்க. ஆ வாடா செல்லக்குட்டி. உன் பேர் என்னப்பா? பேசுவானா? காப்பாத்தி தரேன். 7 முறை என்னை வந்து பாருங்க. அதனால கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. ஆ, சரி. அப்படியா? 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 நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே, யாரை நினைச்சிட்டு இருக்க? எங்க இருக்கா? கொதிக்க தெரிந்த நிலவே உனக்கு குளிர தெரியாதா?
அவனே எதுக்கு அவன் ஈவினிங் முழிக்கிறான்? சத்ரா நினச்சிருப்பான்.
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா? அப்படி இருக்க முடியலையே எனக்கு. இன்னொரு தடவை கால் விட்டு வா. அவன் கூட்டு போய் தாலியை கட்டிட்டானடா. இப்ப அவ வேணுமோ? உன் மண்டையில அறிவு கிடையாதோ? ஏன் அவளாட்ட வேற பொம்பளை கிடைக்க மாட்டாளா உனக்கு? பாசமா வச்சுட்டேன். அதான் நினைக்க தெரிந்த மனமே உனக்கு, உனக்கு தான் மறக்க தெரியல. அவளுக்கு என்ன செஞ்சுக்கிறது? மறக்கவும் தெரியும், நினைக்கவும் தெரியும். உன்னை விட அவ திறமை உள்ளவா, உன்னை அடிமையாக்கி வச்சுக்கிட்டா. அப்ப அப்படியா உனக்கு ஒரு மாய வித்தை நான் காட்ட வேண்டியிருக்கு. கால் இஞ்சி உரைக்கும், ஆனா வயிற்று வலியை தீக்கும். அதனால நம்ம என்ன செய்வோம்? இஞ்சியை சாறு எடுத்து தேனில் குழச்சி கொடுப்போம். தேன் இனிக்கும்னு நாயக்க நீட்டிக்கிட்டு நக்கிடுவோம். இஞ்சும் போயிடும், தேனும் போயிடும். இவனுக்கு அப்படி மருந்து இப்போ கொடுக்க போறேன். இன்னொரு தடவை கால் விட்டு வா. இன்னொன்று சொல்ல மாட்டேங்கிய.
ஏய் என்ன
அதான்
வாய முடியல நிலவா இருக்கு.
பக்கத்துல வா.
அம்மா சோறு போட மாட்டாரு.
பெருவரில் மட்டும் கொடு. என்னைய பாரு. பங்குனி மாதம் 20ஆம் தேதிக்கு மேல என்னை வந்து பார்க்கும் பொழுது இவன் சொல்லுவான், அவன் வேண்டாம்னு இவனே சொல்லுவான்.
பங்குனி மாதம் 20ஆம் தேதி வரை நீ அவளை நினைச்சு புலம்புவ. உன் கண்ணிலே ஆகப்பட மாட்டா. ஒரு நாள் தூரமா நின்று பாப்பா, பார்த்துட்டு இப்படி படக்குன்னு திரும்பிடுவா. நீ அவ சொல்லி பின்னால போவ, கடைசியில் உன்னை பார்க்க மாட்டான். பங்குனி 20ஆம் தேதிக்கு மேல் நீ என்னை பார்க்க தானாக வருவாய். சாமி அவ வேண்டாம், எனக்கு வேற கல்யாணம் முடிச்சு வைங்க சாமி. நான் உனக்கு முடிச்சு வைப்பேன் சத்தியம். போ போல தீர்த்துருவோம். தான் இதாண்டா நடக்கும். நாளை நடப்பதை இன்று உரைப்போம். என்ன முக்கண்ணன் அவர்களே, சதுர்வேதனே கருப்பசாமிக்கு எங்க நடக்கி? நீதிமன்றத்தில் நிக்கி. கருப்பசாமி கரூர். என்னப்பா கோர்ட்டு? யாருப்பா கோர்ட்ல இருக்கா? நீதிமன்றத்தில் யார் இருக்கு? வழக்கு என்ன வழக்கு?
திட்டுங்க.
கால் வழக்கு பதிவு செய்து எவ்வளவு நாள் ஆகுது? அடுத்து சொக்காரம் பகை யாருக்கு? சொக்காரம் பங்காளி பகை. பங்காளி பகை யார்? யாரு காட்டு? பங்காளி பகை முன்னாலவா? என்ன பங்காளியா? சொத்து சொந்தமான பங்காளி பகை தானா? பணம் விஷயமா? சரி ஓகே. உட்காரு. கால் வந்துட்டுவானே அண்ணே, கால் வந்துட்டுவான். எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? உன்னுடைய சொத்து சொந்தமான பிரச்சனையில ஒரு பொம்பளை தாண்டா காரணம். அதனால அந்த ப்ராப்ளத்தை தீர்த்து நான் தெளிவு பண்ணி உனக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். வேற என்ன வேணும்ப்பா உனக்கு? இந்தா நீதியோட உன்னைய வர வைக்கிறேன், வாழவும் வைக்கிறேன், ஜெயிச்சு வருவேன். இந்தா நல்லா இரு மகனே, ஆனந்தம் அடைந்து வா. வாழ். சாப்பிட்டுப்பா, பட்னியா போயிடக்கூடாப்பா. என்ன கால் வந்துட்டு வந்தோம். கண்கள் அடுத்து என் மகன் என் பிள்ளை என் சொல்ல கேட்கணும். யார ஒருத்தர் கேட்க வந்திருக்காங்க. யார் பையனா? அவருக்கு சொல்ல வேண்டாமா? ஏம்னே இவ்வளவு அவசரம்? புள்ள பார்த்த மாட்டேன். என்னன்னு இப்படி வாரிய நீங்க எல்லாம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு இந்த பகை வழக்குகளை போய் தொடும் அப்படிங்கிற நிலைகள் இருக்கு.
ஆ வந்து
எத்தனை கோடி வர வேண்டியிருக்கு?
குடல்ல வச்சுக்கோ.
இந்த பணத்தை வாங்கி தந்துட்டா போதுமா?
தண்ணி வேணும், தண்ணி வேணும்.
வேற இன்னும் ஒரு கேள்வி இருக்கு. என்ன வேணும்ப்பா? இந்த மாசி சிவராத்திரிக்கு பிறகு நல்ல குடும்பம் வருது.
வச்சுக்கோங்க.
2 குடும்பம் வரும்.
வச்சுக்கோங்க.
அதுல ஒரு பொண்ணு லட்சுமியுடைய பேரோட வரும். ஆனந்தமா கல்யாணம் நடக்கும், சௌரியமா இருப்பேன். உன் பணமும் கிடைச்சிரும், சந்தோஷமா. கடன் இருக்கு, தீர்த்துருவோம். என்ன நல்லா கருப்பசாமிக்கு பல்ல பல்ல இழிக்கான உன் மகன் அடிக்கடி. ஏப்பா ஏமா சிரிச்சுக்கிட்டே போறான் ரோட்ல? ஆமா, நீ இழிச்சுக்கிட்டே போறான், கொஞ்சம் கூட அடக்கம் இல்லாத பேரா இருக்கான். கால் வந்துட்டு
ஏதோ புழுங்குது பாருங்க.
ஒன்னா பிறந்தான் பழகிட்ட கடுத்தே நீட்டிக்கணும்.
இது பாருங்க, இது பாருங்க.
இப்ப என்ன செய்யணும் அவனுக்கு? கான்ட்ராக்ட் வேலைக்கு போய் நிறைய வைப்பாட்டிக்கு பணம் கொடுத்துட்டான்.
அங்கே இங்கே அதுக்கு பற்றி இருந்துச்சு.
சரி விடு, என்ன போட்டு 100 தான் கால் வந்துட்டு. நம்மளது உண்மையை தானே சொல்லணும், போய் சொல்லுவோமா எனக்கு?
அதே
அது
எங்க
உன் மகனை திருத்ததுக்கு இன்னும் 6 மாசம் டைம் இருக்கு.
இருந்துச்சு?
அதுக்கிடையில அவன் எழுதி வச்சிருக்கிற அக்ரிமெண்ட் 3 அக்ரிமெண்ட்ல 2 அக்ரிமெண்ட் பணம் வரும், ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வராது. ஆனா அது விசாரணைக்கு வரும். ஆனா பிரச்சனை இல்லாம காப்பாத்தி தருவேன். அடுத்த 2 கான்ட்ராக்ட் வர்றதுக்கு முன்னால அவன் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுவான். அது சரியா நடக்கும் நடக்காதுங்கிறது இப்ப தீர்மானிக்க வேண்டாம். ஒரு பொம்பளையால ஈடுபட வேண்டிய நிலைமை இருக்கு. புத்திய மாத்தி வெற்றியாக்கி தரேன். உனக்கு 2 தொழிலை தாரேன், பணமும் தாரேன். இந்த கடன் தீர்ந்து சந்தோஷமா இருக்கும். கருமசாமிக்கு கோபிச்செட்டிப்பாளையம், அதுக்கும் அறவரை சொல்லுவாங்க. கோபிச்செட்டிப்பாளையம். நீங்க ரெண்டு ஊருக்கு வந்து நிக்கிறீங்க. எந்த ஊருக்கு நீங்க? இருங்க இருங்க பேசுவோம், அதுக்கு முன்னால பேசுவோம். கோபிச்செட்டிப்பாளையம் தலைவன் தலைவி, கணவன் மனைவி. சாமி என் பேரன் பேத்தி என்னைய தாத்தாடு கூப்பிட மாட்டேங்க சாமி. கூப்பிடுதாங்களா? கூப்பிட விடாம ஒருத்தி தடுத்து வச்சிருக்கா. அந்த தடுதலிலிருந்து மீட்டி உங்க குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து தந்தா போதும்ல. கால் விட்டுவாங்க.
பிள்ளைகளை பேச வைக்கிறேன். பிள்ளைகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரிவுகளை மாற்றி எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒருமித்த குடும்பமா வாழ வைக்கிறேன். ஒரு இடம் சொந்தமா உள்மனத்துக்குள்ள குழப்பம் இருக்கும், அதை தீர்த்து தாரேன். தொழில் சொந்தமா மன வருத்தம் இருக்கு, அதை நீக்கி செம்மையாக்கி தாரேன். போதுமில்ல? அருமையா காலில் விட்டுருவாங்க. இந்த மாதமே எல்லாம் தயாராயிரும். தைரியமாரு. இந்தாப்பா எல்லாம் செஞ்சு தாரேன். சந்தோஷம். ஒற்றுமையா வாழ வைக்கிற மகளே. பேச வச்சு தாரேன்னு சொல்லிட்டேன், ஏன் கவலைப்படணும்? ஆனந்தம் பிறகு வாங்க. கருசாமிக்கு கருசாமிக்கு அதே கோபிச்செட்டிப்பாளையம் என் தொழிலை பத்தி எனக்கு விளக்க வேணும்னு காட்டு வந்தது. என்ன தொழில்பா? யானை வியாபாரம். யானை வியாபாரம் பார்த்தா நீ இப்படியே இருப்படா. காலில்
எலிஃபண்ட் இங்கிலீஷில் சொல்லுவாங்க.
டோப்பி எதுவும் குத்தகை எடுத்திருக்கியா? பங்கு எதுவும் போக்கி எடுத்திருக்கீங்களா?
எலிஃபண்ட்
போட்டு வச்சிருக்கியா?
அதானே
கண்ண முடியும்.
தப்பு.
6 மாசமா மார்க்கெட் உனக்கு உதவி செய்யலையே, நிறைய கடனும் மனவேதனையும் நடந்துட்டு இருக்கு. கவலைப்படாத, இந்த வியாபாரத்தை உனக்கு விருத்தியாக்கி பிடிப்பாக்கி தந்தா போதும்ல.
ராஜா வைக்கிறது.
இன்னொரு ஏஜென்ட் வாரான், அவன்கிட்ட தட்டி ஓகே பண்ணிடுவோம். கால் வந்துடுவான். மனம் என்னும் கோவிலிலே நினைவுகள் ஆடி வேற என்னப்பா வேணும்?
ஆ thanks sir.
கண்ண முடியும். இந்த விபூதியை கொண்டு அவளுக்கு போடு. இன்னிலிருந்து உஷாரா இருக்கிறவா, எந்த நோயும் வராது. உன் கடனை தீர்த்து தரேன். இந்த பூவை வீட்டில் வச்சு சாமி போ, நல்லா இருக்கு. இப்போ வேண்டாத்தீங்கன்னா வைகாசிக்கு பிறகு காட்டிதான். சாப்பிடாம போயிடாடா தம்பி, ரொம்ப தப்பு. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? அண்ணே, உங்களுக்கு கரூரான உள்ளே சொல்லுங்க. கோவிச்சுட்டு போறேன். ஓகே. எந்த இடம்? அந்தியூர் ரோட்டுக்கு போக வழியா? அப்படிங்கிற நிறைய காடு கறிக்கெல்லாம் போற வழி இருக்க, அதானே? காலில் வந்துவாங்க. நீங்க தான். வணக்கம் அண்ணாச்சி, சும்மா இருக்கல. உங்கள்கிட்ட யார் கேட்டா? சும்மா இருக்கியா?
உங்க வீட்டு எல்லைக்கு நான் போற வழியில ஒரு அம்மன் கோயில் இருக்க, அதையெல்லாம் தாண்டி தெற்க தள்ளி போற ஊர் எல்லைக்குள்ள ஒரு முனீஸ்வர சாமி இருக்காரு. கால் வந்து இப்ப என்னப்பா செய்யணும்? கல்யாணத்தை முடிச்சு தரேன். இடைப்பட்ட காலத்துல அவனால கொஞ்சம் பண நஷ்டங்கள் ஆயிருக்கு. சரியா? அவன் ஏமாந்துட்டான். பணத்தை வாங்கி தரேன், பிள்ளைய வாழ வைக்கிறேன். இந்த வைகாசியில கல்யாணம் முடிச்சு ஜம் ஜம்னு இருக்க வைக்கிறேன். சந்தோஷமா இருங்க. படிப்பான், வெற்றி அடைவான், ஆனந்தமாக இருங்கள். கருப்பசாமிக்கு அப்படியா அப்படியா அப்படியா? என் வீட்டுல என் மனைவியினுடைய ஆரோக்கியத்துக்கு எனக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டது யாருப்பா? கோபிச்செட்டிப்பாளையம். என்னையா மனைவிக்கு என்னையா? காரணம் காரணம் சுகர்னால உடலை பாதிக்கப்படாம காப்பாத்தி தரேன். நீ நினைக்கிறது மாதிரி அவளை ஆயுளுக்கோ அங்கத்துக்கோ எந்த பங்கமும் இல்லைங்கிறது மேல இருந்து உத்தரவு. வெற்றியாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்? இவ்வளவுதானே விஷயம். பொறுமையா இருந்து பௌர்ணமிக்கு முதலாளி என்னை வந்து பாரு. ஜெயிச்சு தரேன். திருமணம் வெற்றியா நடத்தி தரேன். மகிழ்ச்சியா இருப்பா.